உடலின் ஆரோக்கியம் வந்து நம்ம கையில் தாங்க இருக்குது.
Subscribe.
ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தா அதனால் வந்து இதயம் சம்பந்தமான ஓவரால் வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இரத்த ஓட்டம், அதே மாதிரி சரியான விதத்தில் கொழுப்புக்கள் எரிக்கப்படுது, இதெல்லாம் பாதிக்கப்படுது. அதனால் அதிகமாக உட்கார்ந்து இருப்பதை தவிர்க்கிறதுக்கு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 20 நிமிஷம்னாச்சு நிற்கணும்னு சொல்லி ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. அப்படி 20 நிமிஷம்னாச்சு ஒரு நாளைக்கு நின்று தொடர்ந்து நின்றுட்டே இருக்கிறது. அப்படி நின்றுட்டே இருந்து வேலை செஞ்சோம்னா இதய நோய்கள் வராமல் தடுக்கப்படும். அதே மாதிரி இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். நீங்கள் நடைப்பயிற்சி, அதே மாதிரி எக்ஸசைஸ், இந்த வாழ்வியல் முறையிலேயே வந்து நிறைய பாடி மூமெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் 20 நிமிஷம் டெய்லி நிற்கிறத ஒரு ஹேபிட்டாக வச்சிங்கன்னா இந்த இதய பிரச்சனைகள் வருவதை தடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.